ஹலோ மக்களே, இந்த மாதிரி ஒரு அன்பாக்சிங் நம்ம வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோஸில் இப்போ தான் பார்க்குறோம். இது ஒரு வித்தியாசமான அன்பாக்சிங், மிஸ் பண்ணிடாதீங்க. லாங் வீடியோஸில் ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ண இந்த சேவிங்ஸ் பாக்ஸ் ஒரு லட்ச ரூபாவை நீங்கள் சேர்க்கக்கூடிய டினாமினேஷன்ஸோட கொடுத்துருக்காங்க.
கையில்
கிடைக்கக்கூடிய சில்லற காசுகளோ இல்லை வந்து நோட்டுகளோ நீங்கள் எத்தனை ரூபா வச்சுருக்கீங்களோ ஒன்றா சேர்த்து நூறு, இரநூறு, ஐம்பது ரூபா, ஐநூறு ரூபா இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நீங்கள் இந்த உண்டியல் டப்பாவில் போட்டுட்டு வர வர நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ ரூபா சேர்த்துருக்கீங்க அப்படின்றத மேலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது வந்து நம்ம ஃபைனலாக முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டார்கெட் செட் பண்ணிக்கணும். ஒரு ல ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷமோ டார்கெட் பண்ணி இந்த மாதிரி உண்டியலில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கம்ப்ளீட் ஆனோன்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம அன்னைக்கு என்ன நினைக்கிறோமோ தங்கமோ வெள்ளியோ இல்லை நீங்கள் நினைக்கிற பொருளை வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். லாங்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.